கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கன்னி ராசிங்க காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியை வளப்பெறக்கூடியது கன்னி ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கன்னி ராசி பூமி தத்துவம் கொண்ட ராசின்னு சொல்லுவாங்கங்க. புதன் பகவான் உச்சம், சுக்கிர பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி பெண்ணுங்க. நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். கன்னிராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை நீலம்ங்க. கன்னிராசிக்காரங்கன்னு பேரை சொன்னாலே ஒழுங்கு, பொறுப்பு, விவர குறிப்பு நிறைந்தவர்களாக இருப்பாங்க. எதை செய்கிறதா இருந்தாலுமே முழுமையான பிழை இல்லாமல் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க ஒரு காரியத்தை செய்யறாங்க அப்படின்னா சரியான நேரத்தில் சரியான முறையில் தான் அந்த காரியத்தை செஞ்சு முடிப்பாங்க. கன்னிராசிக்காரங்க யார் கூட பழகிறதா இருந்தாலுமே அந்த உறவுக்கு முழு நம்பிக்கையும் கொடுப்பாங்க. அதே சமயத்தில் எப்பவும் கவனமாகவும் இருப்பாங்க. யாராச்சும் இவங்க கிட்ட தப்பாக நடந்தாலும் இல்லை உண்மை இல்லாத நடந்துக்கிட்டாலும் அவங்க கிட்ட இருந்து உடனே விலகி போயிடுவாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. உங்களுடைய நட்பு ஒரு நிலையான உறவுங்க. இவங்களை யாராவது ஒருத்தவங்க உண்மையாக நட்பாக ஏற்று எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த நட்புக்காக எதை வேணும்னாலும் செய்வாங்க. கன்னிராசிக்காரங்க ஒரு குழுவில் இருக்காங்க அப்படின்னா அந்த குழுவில் எல்லாம் ஒரு வேலை ஒழுக்கமாக ஒரே மாதிரி நடக்குங்க. அதுக்கு எல்லாமே காரணம் இவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு பொறுப்பை இவங்க கையில் ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை முடிக்கிற வரைக்கும் இவங்க ஓய்வெடுக்கவே மாட்டாங்க. யாராவது வேலையை சோம்பலாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா கன்னிராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பாக எதையுமே செய்யணும்னு நினைப்பாங்க. உழைப்பாளர்களுக்கு முன் உதாரணமே இந்த கன்னிராசிக்காரங்களாங்க தாங்க இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க குடும்பத்திற்கு ஒரு பெரிய தூணாக இருப்பாங்க. குடும்பத்தாரோடைய தேவைகள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. குடும்பத்தாருக்கு தங்களோட விருப்பங்களை தியாகம் செய்யக்கூடியவங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட தீவிரமாக யோசிப்பாங்க. அதனால் சில நேரங்களில் அதிகமாகவும் கவலைப்படுவாங்க. யாருக்காவது உதவி செய்ய போய் அதுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டாங்க, அதை பெருசாக எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய வருத்தம் உள்ளுக்குள்ளே இருக்கும். திட்டமிட்டு செயல்படுறதும் பிழை இல்லாமல் இருக்கிறதுமே இவங்களோட பெருமைங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த கன்னிராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படியோ போயிடுச்சு, கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளே குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போகிறாரு. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு வழிகாட்ட போகிறாரு. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காருங்க. அதனால எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை வாழ்க்கையுமே உங்களுக்கு அமோகமாக அமைய போகுதுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் ஓ முருகப்பெருமானே போற்றி அப்படின்னு அவரோட நாமத்தை உங்கள் மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணும்னா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கதறி அழுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டுறீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட துணையாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. முழுசாக நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோட ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகுறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நற்செய்தியோடு நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஓ முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு படித்து விடுங்க. அனுதினமும் வாழ்க்கையில் வழி தெரியாமல் வெளிப்பிதுங்கி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்க? மிரள வைக்கக்கூடிய மாதமாக பிறந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்ல போகிறேன் ஒழுங்காக தெளிவாக சொல்லிவிடு. ஆல்ரெடி நானே நொந்து போயிருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் வந்து என்கிட்ட கோவப்படுவீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேணாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு மருந்து போட்டு உங்கள் வாழ்க்கைக்கு அடித்தளம் அப்படிங்கிறது வேறு யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு பலமாக இருக்க போகுதுங்க. இந்த தருணத்தில் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. எப்போவுமே கடவுள் மேலே நம்பிக்கை தான் இருக்குது. ஆனால் கையெடுத்து கும்பிட்றதுக்கு கொஞ்சம் தயக்கமாகவும் இருக்குது. நான் உன்னை வழிபாடு செய்கிறதுனால எனக்கு என்ன பலன், நான் உன்னை வருத்தப்படுறதும் வேண்டாம், நான் உன்னை வழிபாடு செய்கிறதும் வேண்டான்னு ஒரு சிலர் வந்துட்டு சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் கடவுள் மீது நிச்சயமாக நம்பிக்கை இருக்குது. எப்படி எதையுமே முக்கியமாக பக்தியை வெளிக்காட்டாமல் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களே, முதல்ல உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெளிவாக சொல்கிறேங்க, அதை கேளுங்க.
உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக செலவு செஞ்சுக்கோங்க. முக்கியமாக வீண் செலவுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையற்ற வீண் விவாத பேச்சுக்கெல்லாம் மற்றவங்க கிட்ட பேசாதீங்க. உங்களுக்கே தெரியும், ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கண்ணியமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. உங்களுடைய பேச்சில் அந்த அளவுக்கு கண்ணியம் இருக்கும். ஸோ மற்றவங்க யாராவது அனாவசியமான பேச்சுக்கெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. நீங்களும் அந்த இடத்த விட்டு விலகி போகிறது நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அது முன்னேற்றத்துக்கு நல்ல வழிகாட்டுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. ஆனாலும் அவங்களுக்கும் நல்லதுங்க. உங்களுடைய கோபம் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருக்கவங்களால தாங்க முடியாது. ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். அடுத்ததாக வேலை செய்யக்கூடிய இடத்த பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலையை நீங்களே பார்க்கறது ரொம்ப நல்லது. கூட வேலை பார்க்குறவங்க தானே அப்படின்னு அவங்க செய்யட்டும் அப்படின்னா அவங்கள நம்பி உங்கள் வேலையை நீங்கள் ஒப்படைச்சிங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே நீங்கள் சந்திக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் முக்கியமாக பாருங்கள். அதுவும் பர்சனல் விஷயத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சுட்டு பல போட்டிகளை சமாளித்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு அந்த வெற்றிங்கிறது கிடைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியத்தை வளர்த்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்குங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக வெற்றிகள் உண்டாகும். மேலும் ஒரு சிறப்பு விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றின்னு சொல்லுங்கள். இவரை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய கடவுள் இல்லைங்களா? என்னதான் வந்து பார்த்தோன்னா நம்மளோட கஷ்டங்களும் நஷ்டங்களும் கடுமையாக உழைச்சாலும் சரிங்க, முன்னேற்றமே இருக்காது. இப்படி தான் கன்னிராசிக்காரர்களும் ரொம்ப கடுமையாக உழைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் அதிக அளவு உழைப்பு போடாமல் ஆனால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும் அப்படின்னா விநாயக பெருமானோட வழிபாடு தாங்க உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக விநாயக பெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் நான் எப்படி பலன் சொல்ல முடியும் அப்படின்னா பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க உங்களுக்கு பலன் சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது பணப்புழக்கம் அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்கும். சொந்தக்காரங்களுடைய வருகையினால் வீடு மகிழ்ச்சியான சூழலில் காணப்படுங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்க போகுது. புதுசாக ஆடை வாங்குறது, அபகரணம் வாங்குறது, இந்த மாதிரி யோக அமைப்பு காணப்படுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர போறீங்க. அப்படிப்பட்ட அற்புதமான காலகட்டம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாதத்தோட பிற்பகுதியில் உறவுகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. நவீன ரக மின்சாரணம் மின்னணு சாதனங்கள் வாங்கி மகிழ போகிறீங்க. மேலும் குடும்பத்தில் பிள்ளைகளோட வழியில் அவங்களால நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு சில செய்திகள் எல்லாம் கேட்டு மகிழ போகிறீங்க. அதாவது பிள்ளைகளுடைய பெருமைகளை பற்றி மற்றவங்க பேசி பூரிச்சு போகிற அளவுக்கு செய்வாங்க. திருமண வயதில் இருக்கீங்க, திருமணத்துக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே சாத்தியமாக முடியுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரனமையும். ஆனாலும் குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. அதுக்கப்புறமா உறவுக்காரங்க வகையில் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைப்பிடிச்சுக்கோங்க. குடும்பத்தில் மற்றவங்களோட தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்களும் யார்கிட்டையும் உங்களோட விஷயத்தை, அதாவது குடும்ப விஷயத்தை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனத்தில் போகிறப்ப சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அங்கேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த அத்தனை நாட்டில் மறைமுகமாக இருந்த எதிரிகளோட தொல்லைகள் கூட விலகி ஓட போகுதுங்க. யார் தான் நமக்கு பிரச்சனை கொடுக்காம இருக்காங்க? எல்லாருமே நம்ம பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம அதில் கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெளிச்சோங்க. வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றம் கிடைக்க போகுதுங்க. இடமாற்றம் ஏற்பட போகுது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிங்க கிட்ட ரொம்பவே பொறுமையை கடைபிடிக்கணுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ரொம்பவே அமோகமாக இருக்குங்க.